ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு டே விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. அது இல்லாமல் ஒரு ஹெல்த்தி ரெசிபி நான் போட்டிருக்கேங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்களும் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா புதன்கிழமை மத்தியானம் எடுத்த வீடியோ தாங்க. அடுத்த நாள் காலையில் டிஃபன் செய்யறதுக்கு தாங்க அரிசி ஊற வச்சிட்ருக்கேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா இட்லி அரிசி தான். ஒரு கப்பு இட்லி அரிசிக்கு பார்த்திங்கன்னா அரை கப்பு ராகி போட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு அதே கப்பில் பார்த்திங்கன்னா உளுந்து ஒரு கால் கப்பு போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டுட்ட பின்னாடி கொஞ்சமாக வெந்தயம். ஸோ இது பார்த்திங்கன்னா இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி தான். ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா ராகி நம்ம சேர்க்குறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் இது ஊறணுங்க. அதுக்கப்புறமா தான் நான் அரைக்க போகிறேன். நான் ஒரு நாளுக்கு ஆகிற மாதிரி தாங்க ஊற வச்சுருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா நான் மிக்சிலேயே போட்டு அரைச்சிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் ஊறிட்ட பின்னாடி தான் இப்போ நான் அரைச்சிட்ருக்கேங்க. ஸோ அரைச்சாச்சு எல்லாத்தையும். இதில் பார்த்திங்கன்னா அரைச்சி முடிச்சிட்ட பின்னாடி நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நாலு மணி நேரம் வெளியில் இருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நான் வந்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு நாலு மணி நேரம் கழித்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்திங்கன்னா நான் நேற்று எடுத்த வீடியோ தான். இங்கே பாருங்கள், ராகி தோசை செஞ்சாச்சுங்க. ஸோ பசங்களும் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு ஸ்கூல் கிளம்பி போயாச்சு. இப்போ எனக்கு தாங்க செஞ்சிட்ருக்கேன். தோசையும் ரொம்ப நல்லா வந்ததுங்க. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மட்டும் போட்டு மாவரைச்சி தோசை செய்யறதை விட இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது ஹெல்த்தியானதாக போட்டு நம்ம தோசை செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு அவர் பார்த்திங்கன்னா சிக்கன் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ நான் மதியானம் சாப்பாடும் ரெடி பண்ணிட்டேங்க. ஸோ எப்பயும் போல் தாங்க சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் குழம்புல இருக்கிற சிக்கனை எடுத்து வெங்காயம் மட்டும் போட்டு சிக்கன் சுக்கா மாதிரி செஞ்சிட்டேங்க. ஸோ பார்த்திங்கன்னா லஞ்சும் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க நான் சாப்பிட போகிறேன். ரித்திக்கும் ஸ்கூல்லேருந்து வந்தாச்சுங்க. வந்த உடனே பாருங்கள் அவன் என்ன என்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு. இது பார்த்திங்கன்னா முன்னாடி நாளே வந்து நான் கோதுமை மாவு சப்பாத்திக்காக பிசைஞ்சேன். ஸோ கோதுமை மாவு பார்த்திங்கன்னா வேணும்னு சொல்லிட்டு விளாட வாங்கினான். அதில் இந்த ஷேப்பு இருக்கும் பார்த்திங்களா பொம்மைங்க, அதில் கோதுமை மாவில் வச்சு அந்த ஷேப்பு வந்து ரெடி பண்ணிட்டான் ஃபஸ்ட்டு. இது என்னென்னா ஸ்டாரும் டக்கும் ரெடி பண்ணிவிட்டு அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஸ்கூல்லேருந்து வந்தவொடனே பெயிண்டிங் பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள். ஸோ அவன் ஒரு சைடு இந்த வேலை பார்த்துட்டு இருந்தான். நான் வந்து அடுத்த நாள் டிஃபனுக்கு இட்லி செய்யலான்னு அரிசி தாங்க ஊற வச்சிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா இதுக்கப்புறமா ரெஸ்ட்டு தாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஈவினிங் எடுத்த வீடியோ தாங்க. பசங்க பாப்கார்ன் செஞ்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தாங்க பாப்கார்ன் செஞ்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரெகுலராலாம் செய்ய மாட்டேங்க, எப்பயாவது ஒரு வாட்டி தாங்க செய்வேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் டீ குடித்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க.
ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.